தென்பழனி சமுதாய கல்லூரி நம்பர் பதினெட்டு பி ஐந்து, காந்தி நகர் பைபாஸ் ரோடு, பார்வதி மெடிக்கல் அருகில், அறுபது பை ஏ, உடுப்பி ஹோட்டல் எதிரில், தேரடி வீதி, திருவண்ணாமலை நம்பர் ஒன்று.
கார்த்திகை தீபத் திருவிழாவை முன்னிட்டு சுவாமி, அம்மன் உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகளுக்கு பதினான்கு திருக்கொடை காணிக்கை. சிவன், பார்வதி, முருகன், விநாயகர் வேடமணிந்து சிவ நடனமாடி ஜெண்டை மேளம் முழங்க, நாதஸ்வரம் முழங்க திருக்கொடைகள் மாட வீதியுலா. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்கினி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் திருக்கார்த்திகை தீபத் திருவிழா நாளை இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி அடுத்த மாதம் டிசம்பர் மூன்றாம் தேதி திருக்கார்த்திகை தீபம் நடைபெறவுள்ளது. பத்து நாட்கள் நடைபெறும் தீப கார்த்திகை திருவிழாவின் போது காலை மற்றும் இரவு பஞ்சமூர்த்திகள் மாட வீதியுலா நடைபெறும். இதில் சுவாமிகளுக்கு மேல் கட்டப்படும் திருக்குடைகளை ஒவ்வொரு ஆண்டும் புதியதாக சென்னை பல்லாவரத்தைச் சேர்ந்த ஸ்ரீ அருணாச்சலா ஆன்மீக சேவா சங்கத்தின் சார்பில் அண்ணாமலையார் கோவிலுக்கு காணிக்கையாக அளிப்பது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டும் இருபத்தி ஒன்றாம் ஆண்டாக சுமார் மூன்று லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் மதிப்பில் பதினான்கு திருக்குடைகளை ஸ்ரீ அருணாச்சலா ஆன்மீக சேவா சங்கத்தின் சார்பில் வழங்கினார்கள். அண்ணாமலையார் கோவிலில் இந்த திருக்குடைகளுக்கு சிறப்பு வழிபாடுகள் மற்றும் பூஜைகள் நடைபெற்று பின்னர் திருக்குடைகள் சிவன், பார்வதி, முருகர், விநாயகர் வேடமணிந்து சிவ நடனமாடி ஜெண்டை மேளம் முழங்க, நாதஸ்வரம் முழங்க ஆடல் பாடலுடன் மாட வீதியில் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு திருக்குடைகளை அண்ணாமலையார் கோவிலில் ஒப்படைத்தனர்.
தென்பழனி சமுதாய கல்லூரி நம்பர் பதினெட்டு பி ஐந்து, காந்தி நகர் பைபாஸ் ரோடு, பார்வதி மெடிக்கல் அருகில், அறுபது பை ஏ, உடுப்பி ஹோட்டல் எதிரில், தேரடி வீதி, திருவண்ணாமலை நம்பர் ஒன்று.